Kavin real estate Suresh பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா madhavaram விஎஸ் மணி நகரில் ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்குறோம். இது வந்து ஒரு நாற்பது அடி ரோடில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி. நல்ல டீசென்ட் லொக்காலிட்டி. நான் நிறையா இந்த இதை பற்றி வீடியோஸ் நிறையா ப்ராப்பர்ட்டி இதில் பிளாட்டில் போடும்போது சொல்லியிருப்பேன். இங்கே நிறையா மரங்கள் இருக்கக்கூடிய ஒரு லேஅவுட்டு தான். நல்ல டீசென்ட் லொக்காலிட்டியும் கூட. நிறைய குடோன்ஸ் வந்து இங்கே இருக்கும். குடோனுக்கு தேவைப்படுறவங்களுக்கு இது வந்து சூட்டபிளான ஒரு ப்ராப்பர்ட்டி. வெஸ்ட் ஃபேஸிங் ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி தான். நாற்பது அடி ஃப்ரண்டேஜ் க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. நாற்பது அடி ஃப்ரண்டேஜ் அக்ரிமெண்ட் ஹோல்டர்கிட்ட தான் இருக்குது. நாற்பது அடி ஃப்ரண்டேஜ், லென்த் வந்து பார்த்திங்கன்னா எழுபது அடி. நல்ல பெரிய ஃப்ரண்டேஜில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி. அதாவது ரோடு ரோடு வந்து நாற்பது அடி ரோடு. எல்லா விதமான கமர்ஷியலுக்கும் சூட்டபிளான ப்ராப்பர்ட்டி. இப்போ நீங்கள் யோசிக்காதீங்க, இன்னொரு ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு ஒரு நாற்பது அடி ரோட்டில் ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி லேண்ட் இருக்குது அப்படின்னா அதோட வேல்யூ நீங்கள் கால்குலேட் பண்ணுங்கள். எப்பயுமே ப்ராப்பர்ட்டி நீங்கள் செலக்ட் பண்ணும்போது ஃபியூச்சர் க்ரோத்து, ஃபியூச்சரில் ஒரு ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு எப்படி இருக்கும் அப்படி யோசிச்சு நீங்கள் வந்து ப்ராப்பர்ட்டி வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக வந்து இப்போ பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஃபியூச்சரில் டபுளாக தான் ஆகும். அதனால் இது வந்து நாற்பது அடி ரோட்டில் வெஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்குது. நாற்பது அடி ஃப்ரண்டேஜ் ஆகும், எழுபது அடி லென்த்லேயும் இருக்குது. ரெண்டாயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டாக இருக்குது. இந்த கல் செகண்ட் கல் வரைக்கும் வரும். நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. அதனால் நாற்பது அடி ரோட்டில் இந்த ஏரியாவில் நாற்பது அடி ரோடு தான் கமர்ஷியல் ரோடு இந்த லேஅவுட்டில். அப்போ அந்த லேஅவுட் கமர்ஷியலாக நீங்கள் வாங்கும்போது தாராளமாக ஃபியூச்சரில் உங்களோட ரேட் வந்து டபுளாக தான் மாறும். ஏன்னா அண்ணா நகருக்கு அடுத்தது ரொம்ப நியராக இருக்கிற பெரிய லேஅவுட் இது மாதிரி லேஅவுட் தான் இதுதான். கொளத்தூருக்கு அப்புறம் அண்ணா நகர், கொளத்தூர், அடுத்தது madhavaram தான் ஃபேமஸ். இன்னும் மெட்ரோவும் ஓட ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா எந்தளவுக்கு ஒரு டெவலப்மெண்ட் வரும்ன்றது எல்லாருக்குமே தெரியும் உங்களுக்கு. நிறைய டெவலப்மெண்ட்ஸ் போயிட்டுருக்கு இப்போவே. அதனால் தாராளமாக நீங்கள் இந்த இடத்த வந்து சூஸ் பண்ணலாம். மிஸ் பண்ணாமல் இந்த இடத்துல ஏதாவது பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ண பர்ச்சேஸ் பண்ணலாம். வெஸ்ட் ஃபேஸிங் ப்ராப்பர்ட்டி அவ்வளோதான். ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி அறநூறுவா பர் ஸ்கொயர் ஃபீட். ஆறாயிரத்தி அறநூறுவா பர் ஸ்கொயர் ஃபீட் சொல்லியிருக்காங்க. ஸ்லைட்லி நெகோஷியபிள், ரொம்ப நெகோசியேஷன் பண்ண மாட்டாங்க. தேவைப்படுறவங்க வந்து கூப்பிடுங்க. Kavin real estate Chennai. Godown கட்டி வாடகை விடலாம். இங்கே குடோனே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் முப்பத்தாயிரம் ரெண்ட்டு கொடுத்துட்ருக்காங்க. சிம்பிளாக நீங்கள் வந்து குடோனும் வாடகைக்கு விடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து தர வாடகையாகவும் விட்டுக்கலாம். குடோன் கட்டி விட்டிங்கன்னா முப்பத்தையாயிரரூவா வாடகை இப்போ மார்க்கெட் ரேட் நான் சொல்கிறேன். ஆனால் எல்லா விதமான ப்ராப்பர்ட்டி டெவலப்மெண்ட்டுக்கும் சூட்டபிள் ஆகக்கூடிய ஒரு லேண்டு தேவைப்படுறவங்க வந்து கூப்பிடுங்க. Kavin real estate Chennai. என்னோடய சேனல் தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கான ஒரு ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக என் சேனல் மூலமாக கிடைக்கும் நம்புறேன். Thank you.